கோபி வந்து சுதாகர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன சம்மந்தி, நீங்கள் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, இல்லை சம்மந்தி நான் ஒன்றும் வாங்கலை, ஆனால் வந்து என் மேலே சம்மந்தி அம்மா இந்த மாதிரிக்கெல்லாம் பழி சுமத்திட்டு இருக்கிறாங்க, அது ஏன் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது, ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு என்னை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ கோபி சொல்கிறாங்க, சரி நான் அவளுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து செல்வியை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகவும் அப்போ ஆகாஷ் அங்கே வராங்க. ஆகாஷை பார்த்ததுமே அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன ஆகாஷ் உன்னுடைய படிப்புலாம் நல்லபடியாக போயிட்டுருக்கா அப்படிங்கும்போது, ஆமாம் ஆண்டி நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. சரி இனியா எப்படி இருக்கிறா அப்படின்னு ஆகாஷ் வந்து தயங்கி தயங்கியே வந்து பாக்கியாட்ட கேட்கும்போது, ஆ நல்லா இருக்கிறாப்பா அப்படிங்கிறாங்க. சரி அவள் நல்லா இருந்தாலே எனக்கு அது போகிற அப்படின்னு சொல்லவும், சரி ஆண்டி நீங்கள் பேசிட்டுறீங்க நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, எங்கே போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை நான் படிச்சுக்கிட்டே வேலை பார்க்க போகிறேன், அதுக்கு தான் நான் ஒருத்தர்ட்ட சொல்லி வச்சுருந்தேன், என்னை வர சொல்லியிருக்காரு அப்படிங்கவும் சரி போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே பாக்கியா வந்து அவங்க செல்வி கிட்ட சொல்கிறாங்க, எதுக்காக ஆகாஷ் வந்து படிக்கும்போது நீ வேலைக்கு அனுப்புகிற செல்வி அப்படிங்கும்போது, வேற என்னக்கா பண்ணுறதுக்கு, அடுத்த மாதம் செலவுக்கு பணம் வேணுமே, ரெஸ்டாரண்ட் விட்டு தான் இனியாவோட மாமனார் நம்மளெல்லாம் துரத்தி அடிச்சிட்டார்ல, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அதனால தான் ஆகாஷ் வந்து வேற வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் கேட்டுட்டு வரேன்ட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியா சோகமாக இருந்தாங்க. அப்போ செல்வி சொல்கிறாங்க, சரிதாங்க நம்ம ஏதாவது சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட்டை நம்ம ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எப்படி செல்வியை நம்ம ஆரம்பிக்க முடியும், எப்படி இருந்தாலும் சரி தான் பத்து லட்ச ரூபா பணம் வேணும், அவ்வளோ பணம் இருந்தால் தான் நம்மளால ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து நம்ம வந்து எடுக்க முடியும், அவ்வளோ பணத்துக்கு இப்போ நான் எங்கே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா உன்னுடைய நிலைமையை கேட்டாலும் பாவமாக தான் இருக்குது, ஆனால் இனியாவோட மாமனார் இப்படிலாம் பண்ணுவார்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, அவர் சும்மாவே விடக்கூடாதுக்கா, பேசாமல் இனியா பாப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டா என்ன அப்படிங்கவும் அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, ஐயோ அப்படிலாம் சொல்லிடக்கூடாது, அப்படி சொன்னாக்கி கண்டிப்பாக வந்து அவளால் தாங்கிக்கவே முடியாது, ஏற்கனவே இனியா வந்து என்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கிறா, ஆனாலும் வந்து நான் அவகிட்ட எதுவுமே சொல்லாமல் நான் மறைச்சி வச்சுட்டு இருக்கிறேன், அவள் சந்தோஷமா இருக்கணும், அவளுக்காக தானே நான் எல்லாத்தையும் நான் தாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ செல்வி வந்து சொல்கிறாங்க, இல்லைக்கா நீ பேசாமல் இனியா கிட்ட சொன்னாதான் இந்த பிரச்சனை முடியும், நீ பாட்டுக்கு இப்படி இருந்துட்டு இருந்தேன்னா அவர் இப்படி தான் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பாக்கியா வந்து இல்லை செல்வி நான் அப்படி மட்டும் முடிவு எடுத்துட்டோம்னா தப்பான முடிவாக இருக்கும், அதனால இனியா சந்தோஷமா இருக்கணும்னா இந்த பிரச்சனையை வந்து நம்ம அவகிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கோபியை தான் காட்டுறாங்க. கோபி வந்து அவங்க பைக் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்போ பாக்கியாவோட இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல அதை பார்க்குறாங்க. அப்போ அந்த பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் வாசலில் வந்து சுதாகரோட கார் இருக்குது. என்னது இது சம்மந்தியோட கார் இல்ல, சம்மந்தியோட கார் எதுக்காக பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே கோபி வந்து அங்கே போகிறாங்க. உள்ளே போனாக்கி அவங்க பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சுதாகர் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் இருக்கார்ல அவர்கிட்ட கை குலுக்கி அவங்க பேசிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து கோபி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாக்கியா சொன்னது எல்லாமே உண்மைதானா, சுதாகர் வந்து நல்லவர் கிடையாதா, அவர் அப்போ நம்ம கிட்ட வந்து பொய்யா அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து சுதாகர் வந்து திரும்பவும் கோபி நிற்கிறத பார்த்துட்டு சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவர் எதுக்காக இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், என்ன சம்மந்தி என்ன திடீர்னு இங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை அதை நான் தான் கேட்கணும், நீங்கள் எதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்திருக்கிறீங்க, அப்போ இதே நீங்கள் தான் வாங்கியிருக்கிறீங்களா அப்படிங்கும்போது உடனே சுதாகர் வந்து பொய் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன சம்மந்தி நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? சம்மந்தி அம்மா தான் என்னை பற்றி தப்பு தப்பாக இவங்ககிட்ட எல்லாம் பேசி வச்சிருக்கிறாங்களா, அதனால தான் இவங்ககிட்ட என்னன்னு சொல்லி நான் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். வேணும்னா நீங்களே வந்து இவங்ககிட்ட கேளுங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை இந்த நிற்கிறார்லா இவர் பேர் தான் சுபாஷ், இவர் தான் வாங்கியிருக்காரா அப்படின்னு சொல்லவும் உடனே கோபியை அவங்ககிட்ட கேட்கும் போது அவங்களும் பொய் சொல்லியிருந்தாங்க. ஆமாம், நான் சுபாஷுக்கு தான் நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை விற்றுருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா கோபியை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க சுதாகர். என்ன சம்மந்தி என்னை சந்தேகப்பட்டுட்டீங்களே, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமா? சம்மந்தி அம்மா தான் என்னை புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனால் நீங்களும் இந்த மாதிரிக்கு பேசுனதுமே என்னால் தாங்கிக்க முடியல அப்படிங்கவும் உடனே கோபி வந்து இல்லை சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்து இங்கே திடீர்னு இங்கே நிற்கிறத பார்த்துட்டு எனக்கு அதிர்ச்சி ஆகி போச்சுது, அதனால தான் நான் இப்படி கேட்டுட்டேன், நான் தப்பாக கேட்கல அப்படிங்கும்போது இல்லை இல்லை நீங்கள் கேட்டதில் எந்த தப்புமே கிடையாது, அப்போ தானே உங்கள் சந்தேகம் வந்து தீரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் ஒன்று வந்து உங்களை பற்றி பெருமையாக நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் என்னதான் வந்து ரெண்டாவதாட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நீங்கள் உங்கள் மொதல் ஒய்ஃபான பாக்கியம் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறீங்களா, அதை பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு கோபிகிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் பேசினதுமே கோபி வந்து அப்படியே மயங்கிருந்தாங்க. உடனே வந்து சரி நான் போயிட்டு வரேன் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கேருந்து போகவும் அடுத்து சுதாகர் வந்து பார்த்தோம்னா இந்த ஓனர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேலையா நான் சொன்ன மாதிரிக்கு நீங்களும் பொய் பேசிட்டீங்க, திடீர்னு அவர் இப்படி வந்து நிற்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ சுபாஷ் வந்து கேட்குறாங்க, சரிதான் சார் நீங்கள் இவர்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டீங்களே, இப்போ நாளைக்கு கடையோட பேரெல்லாம் மாற்றும் போது அவருக்கு தெரிஞ்சிடாது அப்படிங்கும்போது இல்லை இல்லை இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நான் நடத்துகிற மாதிரிக்கே இருக்கக்கூடாது, இது நீங்கள் தான் நடத்துகிற மாதிரிக்கே ரன் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சுபாஷும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ சுதாகர் சொல்றாங்க, என்ன அந்த சம்மந்தி அம்மா வந்து எப்படிலாம் என்னை அசிங்கப்படுத்துனாங்க, அவங்கள இன்னும் என்னெல்லாம் பண்றேன் பாருங்க, அவனை நடு ரோட்டில் இப்போ கொண்டுட்டு வந்துட்டேன், இன்னும் அவங்கள துரத்தி துரத்தி நான் அடிப்பேன், கடைசியில் அவங்க என்னை பற்றி எப்படிலாம் தப்பாக பேசுனாங்க, என் காலை வந்து அவங்க மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நான் அவங்கள விடுவேனே தவிர இல்லைன்னா இன்னும் நான் உங்களுக்கு என்னுடைய ஆட்டத்தை நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதாகர் வந்து பாக்கியா நினைச்சு ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோபி இங்க வீட்டுக்கு வரவும் அப்போ பாக்கியாவும் வீட்டுக்கு வராங்க. உடனே வந்து செழியனும் எழிலும் கேட்குறாங்க, அம்மா அடுத்ததான் நம்ம என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கும்போது என்கிட்ட யாரும் எதுவுமே கேட்டுட்டு இருக்காதீங்க, நானே வந்து பல பிரச்சனைகளை இருந்துட்டு இருக்கிறேன், நான் சொன்னாலும் யாரும் வந்து கரெக்டாக பேச மாட்டீங்க, எனக்கு அட்வைஸ் தானே பண்ணுவீங்க, அது எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு பாக்கியா சொல்லவும் உடனே வந்து அவங்க கோபியோட அம்மா சொல்றாங்க, ஆமா நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசிட்டீரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட்டுட்டு போறாங்க.